Hello friends, praise the Lord. வாங்க, இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் பறிச்சு புளி ஊற்றி சுண்ட வைக்கலாம். வாங்க. ஹலோ, இங்க பாருங்க, நல்லா ரோஸ். இது எல்லோ. நாங்க நல்லா இதை வந்து கவனிக்கல இல்லைன்னு நல்லா வந்து கனகாமரம் பாருங்க, எப்படி கனகாமரம் நல்லா புத்துருக்கு. நான் தான் இதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பராமரிக்கிறேன். இது மஞ்சள் கனகாமரம், மஞ்சள் கலர்ல இருக்க கனகாமரம். இந்த இது நர்சரியில வாங்கினா நல்லா இருக்கு. இந்த பூ என்ன பூன்னு தெரியல, ஆனா அழகா இருக்கு லாவெண்டர் கலர்ல. இது இட்லி பூ மாதிரி இருக்கு குரோட்டன்ஸ். ஆனா நான் மேல எழும்ப மாட்டேங்குது. கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். இன்னும் நாங்க புளி ஊத்தி இன்னும் வரைக்கல, ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. உங்க பார்க்காம விட்டதுனால முத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வேண்டாம், வத்தல் போடுறதுக்கு அதெல்லாம் வைக்கலாம். ரொம்ப கத்திரிக்காய் முத்திருச்சு. இது வந்து இந்த இருக்க சின்ன கத்திரிக்காய் போட்டாதான் நல்லா இருக்கும். நல்லா ஒரு சுருக்குன்னு பச்சை மிளகாய் போட்டு நல்லா இருக்கும். இங்க பாருங்க, பறிக்காததுனால இங்க பாருங்க, எல்லாம் முத்தலா முத்தல் இல்லை, எல்லாம் பிஞ்சு காய் தான். இது மாதிரி காய் போட்டா நல்லா தான் இருக்கும். நாங்கெல்லாம் பறிக்கிறோம். சரி, ஒண்ணு பறிக்கலாம். பறிச்சாச்சு. இப்ப புளி ஊற்றி செய்யலாம். சுருக்குன்னு பழைய சோறு சாப்பிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் நறுக்கலாம். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். மனுஷரால நம்ம வந்து சிறியவன், ஆஹ் ஒண்ணுக்கு உதவாதவன் அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவர் நம்மளை வந்து மிகவும் கனம் பண்ணுவார். அவருக்கு வந்து எல்லாருமே ஒண்ணுதான். தேவனுக்கு அவன் சிரமப்பட்ட நாளுக்கு தக்கதாய் அவர் நம்மளை வந்து ஆஹ் மகிழ்ச்சி ஆக்குவார்.
இஸ்ரேல் காஜா பகுதி இருக்குல்ல, அங்க பார்த்தா இவ்வளவோ பிள்ளைகள் சாப்பாடு இல்லாம பசினால சாகுதுங்க. ஐநா சபையில இருந்து எல்லா ஃபுட்டும் கொடுத்தும் அதை வந்து இஸ்ரேல் வந்து கொடுக்க விடாம தடுக்கிறாங்க. அவங்க இஸ்ரேல் அவங்க அந்த அரசாங்க கண்கள்ல தயவு கிடைத்து அந்த சின்ன பிள்ளைங்க பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் எவ்வளவு கஷ்டம். அதெல்லாம் நீங்க பா நியூஸ்ல பாருங்க. அதெல்லாம் அவங்களுக்காக நம்ம வந்து டெய்லி அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். நம்மளுக்கு ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஆகாரம் கொடுக்குறாரு, நல்ல காய்கறி கொடுக்குறாரு. அதெல்லாம் நினைச்சு நம்ம வந்து ஆஹ் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அவர் செய்யறதெல்லாம் நினைச்சா நம்ம வந்து பிரமி பிரமிக்கத்தக்க வகையில் நம்ம நடத்துறாரு. அவர் கிருபை இல்லாம நம்ம உயிரோடு இருக்கவே முடியாது. கத்திரிக்காயில இந்த பூச்சி மட்டும் இருக்கிறத மட்டும் கவனமா பாத்துக்கணும், மற்றபடி ஒண்ணுமில்ல. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம். கத்திரிக்காய் இப்ப நறுக்கியாச்சு. ரொம்ப கத்திரிக்காய் அதுவே ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இவ்வளவு போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் எப்படி இப்படிதான் போடணும். நல்லா பிஞ்சு க பச்சை மிளகாயா கையில நெரிச்சு நெரிச்சு போடணும். பச்சை மிளகாய் வாடை அப்படியே தூக்கணும். வெங்காயம் இவ்வளவு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தாளிச்சிடலாம், பசிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இந்த சட்டி காய வச்சுக்கோங்க. சட்டி நல்லா காயட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கழுகு வெடிக்கட்டும். தாளிப்பு வடகம் போடணும், வெடிக்கட்டும். தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு வடகம் மட்டும் நல்லா வாடையா இருக்கும். அதுதான். வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், புளியை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த பாருங்க, புளி நல்லா சுருக்குன்னே போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், புளி ஊத்திடலாம். இதுல புளியை ஊத்திடலாம். மஞ்சத்தூள் போடலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி போடக்கூடாது இதுக்கு, முக்கியமா தக்காளி போடக்கூடாது. பச்சை மிளகாயும் போடணும், மிளகாயும் மிளகாத்தூளும் போடணும். இது மூணு நாளைக்குனாலும் அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இந்த பச்சை மிளகாய் சாறுலாம் அது இறங்கணும், அதுதான் நல்லா இருக்கும். கத்திரிக்காயில எவ்வளவோ மருத்துவ குணம் இருக்கான். நீங்க இதுல நீங்க ரிசர்ச் பண்ணி பாருங்க. இது நம்மளுடைய இரத்த குழாயினுடைய அடைப்பையெல்லாம் இது ரிமூவ் பண்ணுதான். அவ்வளவு சத்து இருக்கான். கத்திரிக்காய் சாப்பிடறதுனால அரிப்பு ஏற்படாதான். ஸ்கின்னுக்கு நல்லதுங்கிறாங்க. இப்ப கத்திரிக்காய் போட்டுருவோம். தக்காளி போடவே கூடாது. முக்கியமா தக்காளி போட்டா நல்லா இருக்காது. இதை ஒரு வாரத்துக்கு கூட நீங்க வச்சுக்கலாம். நல்லா கைப்படாம இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு கூட சூப்பரா சுருக்குன்னு இருக்கும். ம் கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ஸ்டேஜில் இறக்கிறணும். இங்க பாருங்க, ஆஹ் நல்லா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ம் இதே மாதிரி நீங்களும் கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் கிடைச்சிச்சுன்னா செஞ்சு பாருங்க ப்ளீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.